அது என்ன மேற்கு வங்கத்தில் வந்து மேற்கு வங்கத்தில் பிறக்கலன்னு சொல்கிறது, அப்புறம் தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டில் பிறக்கலன்னு சொல்கிறது. ஒரு பிஜேபி ஒரு பிரதமர் மோடின்னு நம்ம சொல்கிறோம். நீ ஏழைங்களுக்கு நன்மை செஞ்சிருந்தா நீ இவ்வளோ வந்து கேட்க வேண்டிய கெஞ்ச வேண்டிய வேலை இல்லை. ஏழை மட்ட மக்கள் ஒரு 1000 ரூபா பொருள் எடுத்துகிட்டு போனால் அதில் ஒரு 200 ரூபா ஜிஎஸ்டி போட்டினா என்ன கிடைக்கும் உனக்கு? மானியம். காங்கிரஸ் பில்லில் பார்த்தீங்கன்னா 200 ரூவா 250 ரூபாலாம் வந்திருக்கு. இன்றைக்கி நாங்கள் வாங்குற 25 ரூபா வருது, போதுமா? அந்த 25 ரூபா கூட பேங்க்கில் எடுத்துக்கிறானே, பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லி எடுத்துக்கிறான் அதையும் இல்லையா? இப்போ 4 கோடி நயினார் நாகேந்திரன் எம்ஜிஆர் பிள்ளை அவர் மந்திரியாக இருந்தவர் இல்லையா? கேட்டால் என் பணம் இல்லையா? ஆனால் அவங்க கூட இருந்தவங்க எங்களாம். காலையில் 8 மணிக்கு எடுத்த வண்டி இன்னும் 100 ரூபா தான் ஓட்டியிருக்கிறேன். இஸ்லாமியர்கள் வாங்கி எல்லா பணத்தையும் அப்படி கொடுத்துருவாங்க, அவங்க எவ்வளோ வேணாலும் பிள்ளைங்களை பெற்றுக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணங்களை உண்டு பண்ணி இந்துக்களுடைய சொத்தெல்லாம் அவங்களுக்கு எப்படி கொடுப்பாங்க? அது எப்படி யாராவது கொடுப்பாங்களா? எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கிறோம். இந்திய தேசத்துக்கே 140 கோடி மக்களுக்கும் அவர் தான் பிரதமர்னு சொல்லும் பொழுது யாரையும் பிரித்து பேசுறதுக்கு அவருக்கு உரிமை கிடையாது. உம்முடைய பிள்ளைகள் தான் எல்லாமே. 140 கோடி மக்களும் உம்முடைய பிள்ளைகள் தான். அவங்களை எல்லாரும் கீழ் மட்டத்திலிருந்து மேல் மட்டம் வரைக்கும் எல்லாரையும் நல்லா வைத்திருக்க வேண்டியது உம்முடைய பொறுப்பு. 10 வருஷம் வந்திருக்கிறீங்க, என்ன செஞ்சிருக்கிறீங்க? மேல் மட்டத்தில் இருக்கிறவங்க இன்னும் மேல் மட்டம் ஆயிருக்கிறாங்க. எப்படியா கீழ் மட்டத்தில் இருக்கிறவன் இன்னும் தரித்திரனாக தான் இருக்கிறான். இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் சொல்லி பிரிக்கவே கூடாது. அங்கங்கே இந்த மதத்தின் பிரகாரம் நீ ஓட்டே கேட்கக்கூடாது. எல்லா மதமும் இப்போ இஸ்லாமியர் ஓட்டு போட்டால் நீ ஒத்துக்க மாட்டியா? அப்போ கிறிஸ்டின் ஓட்டு போட்டால் நீ ஒத்துக்க மாட்டியா? எல்லாரையும் அரவணைச்சு போகணும். அதுதான் ஒரு தகப்பனுடைய செயல். 140 கோடி மக்களும் சேர்ந்தது தான் இந்தியா. பிரிவினையை ஏற்படுத்தி மத கலவரத்தை ஏற்படுத்தி அதெல்லாம் செய்யவே கூடாது. ஒரு பிரதமர் எப்படி ஆட்சி நடத்தணும்னா 10 வருஷம் இப்போ வந்திருக்கேன் நான், இதுதான் ட்ரைலர், இனிமேல் தான் நான் செய்ய போகிறேன்னா யார் நம்புவா? பார்க்கலாம். 10 வருஷமாக ட்ரைலர் கட்டுவாங்க. சினிமா படம் ட்ரைலர் கூட அவர் 10 நிமிஷம் 20 நிமிஷம் தான் காட்டுறாங்க. படமே 2.5 ஹவர் தான் ஓடுது. 10 வருஷம் நான் இது வரைக்கும் ட்ரைலர் தான் காட்டிருக்கேன். இனிமேல் போட்டு நான் உங்களுக்கு வந்து மெயின் பிக்சர் காட்ட போகிறேன்னா யாராவது நம்புவாங்களா? முதல்ல எல்லாருக்குள்ளேயும் ஒரு நல்ல மனசை நீ பதிக்கணும். இந்தியன் கிறிஸ்துவ முஸ்லீம்னு சொல்லி பிரிக்கக்கூடாது. மக்களை நீ பிரிக்கிற மாதிரி இருக்குது. இப்போ பக்கத்தில் இருக்கிற மனுஷன் ஒரு வீட்டில் இருக்கிறான்டா இந்து முஸ்லீம் எல்லாம் கிறிஸ்டின் எல்லாம் ஒன்றா தான் இருக்கிறாங்க. அவங்க ஒன்றா இருக்கிற போது நீ பிரிவினை ஏற்படுத்தினா ஒரு வீட்டில் இருக்கிற 3 பேருக்குமே பிரச்சனை உண்டு பண்ணிடல. பிரதமரே சொல்லியிருக்காரு. அப்போ உன் கட்சிக்காரன் வந்து சும்மா இருக்க மாட்டானே. இந்த இடத்துல வந்து இப்போ இங்கே பிஜேபிக்காரன் இருக்கிறான்னா அவன் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ண தானே செய்வான். பிரதமரே சொல்லிட்டாரு. அப்போ தலை சரிந்தால் தானே வாழ் சரியாக இருக்கும். நீ எல்லாருக்கும் நீ நன்மை செஞ்சினா நீ இருக்கிற வரைக்கும் இருக்கலாமே சிஎம்ஆ பிரதமரா. பிரித்து பார்க்காத. எப்பயுமே இந்திய தேசத்தை பிரிக்கணும், இந்திய தேசத்தை பிரிச்சுட்டு முஸ்லீம் அனுப்பணும், கிறிஸ்தவர்களை வந்து அந்த பக்கம் அவங்க நாட்டுக்கு அமெரிக்கா அனுப்பிச்சணும்லாம் நினைக்காத. உன் நாட்டில் இருக்கிற மக்களை நீ தான் கவனமாக பார்க்கணும்.